நிறைய பேருக்கு சொல்ல முடியாத வியாதிகள்லாம் இருக்குது. சில பேருக்கு சில வியாதிக்கு சொல்லவே என்ன வியாதின்னு கூட தெரியாமல் இருக்குது. வியாதி ஏன் வருது, அது எப்படி குணப்படுத்தலாம், அது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸோ அதற்கு அகெயின்ஸ்டாக நம்ம வந்து இயற்கைக்கு மாறா சில விஷயங்கள் செய்யும்போதும் உடல்ல நோய் நிலை ஏற்படுது. இன்றைய காலகட்டத்தில் மெயினாக பார்த்தோம்னா இந்த உணவு அதனோட இருக்கக்கூடிய குறைபாடு, டிஃபிஷியன்சின்னு சொல்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகும்போது நிறைய டிஃபிஷியன்சி ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
புரோட்டீன் வந்து ரொம்ப பேருக்கு குறைவாக இருக்குது மேம். இப்போ என்னென்னா டயட் இருக்கிறேன்ற நிறைய பேர் டயட் இருக்கேன்னு சொல்லிட்டு புரோட்டீனை விட்டுறாங்க.
இருக்காங்க.
இப்போ ஆக்சுவலாக நம்மளுக்கெல்லாம் புரோட்டீன் அவசியம் தானே, அது எப்படி எடுத்துக்கணும், என்னென்ன அதுக்கெல்லாம் அவசியம் கொஞ்சம் சொல்லுங்களேன் பாப்போம்.
கண்டிப்பா. ஸோ புரோட்டீனை பொறுத்த வரைக்கும் மேம் என்னன்னா சில டிஃபிஷியன்சி வரும்பொழுது இப்போ புரோட்டீனோ கால்சியமோ அயனோ நம்ம பாடியில குறைவா இருக்குன்னா சில சிம்டம்ஸ் தெரியும்.
புரோட்டீன் சம்மந்தப்பட்டதெல்லாம் என்னென்ன இருக்கு?
ஸோ இந்த உணவுகள் பொறுத்த வரைக்கும் இதுல ரெண்டா டிவைட் பண்ணலாம். நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னு டிவைட் பண்ணும்போது வெஜிடேரியன்ல எது எதெல்லாம் ரிச் புரோட்டீன் சோர்சஸ் இருக்கு.
ம் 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 வணக்கம், this is Balambika. நான் எங்கே இருக்கேன்னா ஆதம்பாக்கம் தீக்ஷாலயா சித்தா ஹெல்த் கேரில் இருக்கேன். அதாவது தீக்ஷான்னு நீங்கள் நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியுமான்னு தெரியாது. தீக்ஷான்றதே ஒரு பிளெஸ்ஸிங்ஸ். அது ஒரு ஒரு பிளெஸ்ஸிங்னா குட் வைப்ரேஷன். அது அந்த ஒரு தீக்ஷ ஆலயம் அப்படின்னு வச்சு ஒரு சித்தா ஹெல்த் கேரில் வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன்னா பெரிய விஷயம். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கும் தெரிஞ்சுக்கணும், நீங்களும் தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய விஷயம் இருக்குது. வாங்க DrNithya மேடமை கேட்போம். வணக்கம் நித்யா மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், கடவுள் புண்ணியத்தில்.
சந்தோஷமா சார்.
நீங்களாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை.
நிச்சயமா. ஓகேம்மா.
அதாவது சித்தா ஹாஸ்பிட்டல்ன்றது நிறைய இருக்கலாம், சென்னையில இல்லை எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஆனால் அதுலேயும் வந்து நல்ல டாக்டர், நமக்கு கரெக்டான ஒரு வைத்தியம் கொடுக்குற ஒரு நல்ல சித்தா ஹாஸ்பிட்டல்ன்றது நான் இங்கே தான் நான் கேட்டிருக்கேன், நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஹாஸ்பிட்டல்
கேள்விப்பட்டதான் உங்களை வந்து பார்க்கலான்னு வந்திருக்கேன். நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து நான் தெரிஞ்சுக்கணும்னு வந்திருக்கேன்.
கண்டிப்பாம்மா
பேசலாமா மேடம்?
பேசலாம் மேம்.
இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் ஆரம்பிக்க போகிறோன்னா, நிறைய பேருக்கு சொல்ல முடியாத வியாதிகள்லாம் இருக்குது. சில பேருக்கு சில வியாதிக்கு சொல்லவே என்ன வியாதின்னு கூட தெரியாமல் இருக்குது. வியாதி ஏன் வருது, அது எப்படி குணப்படுத்தலாம், அது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பேசிக்காக உடல் நலனில் 3 விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணலாம். இப்போது சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் உணவு ரொம்ப முக்கியம். ஸோ உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம். ம்.
அடுத்ததாக அண்டத்தில் உள்ளதே பிண்டம். ஸோ அதற்கு அகெயின்ஸ்டாக நம்ம வந்து இயற்கைக்கு மாறா சில விஷயங்கள் செய்யும்போதும் உடல்ல நோய் நிலை ஏற்படுது. இன்றைய காலகட்டத்தில் மெயினாக பார்த்தோம்னா இந்த உணவு அதனோட இருக்கக்கூடிய குறைபாடு, டிஃபிஷியன்சின்னு சொல்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே போகும்போது நிறைய டிஃபிஷியன்சி ஒன் பை ஒன் வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம்.
ம்.
முக்கியமாக பெண்களுக்கு மேம். ஸோ பெண்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது எந்த ஏஜில் எந்த மாதிரி நம்ம நியூட்ரிஷன் எடுக்கிறோம், ஸோ ஒரு சத்தான உணவு எடுக்கிறோமா அப்படின்னா கிடையாது.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி சத்து குறைபாடுலேருந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அது ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மேம்.
இப்போ மேம், புரோட்டீன் வந்து ரொம்ப பேருக்கு குறைவாக இருக்குது மேம். இப்போ என்னென்னா டயட் இருக்கிறேன்ற நிறைய பேர் டயட் இருக்கேன்னு சொல்லிட்டு புரோட்டீனை விட்டுறாங்க.
இருக்காங்க
இப்போ ஆக்சுவலாக நம்மளுக்கெல்லாம் புரோட்டீன் அவசியம் தானே? அது எப்படி எடுத்துக்கணும், என்னென்ன அதுக்கெல்லாம் அவசியம் கொஞ்சம் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
கண்டிப்பாக. ஸோ ப்ரோட்டீனை பொறுத்த வரைக்கும் மேம் என்னன்னா சில டிஃபிஷியன்சி வரும்பொழுது இப்போ ப்ரோட்டீனோ கால்சியமோ அயனோ நம்ம பாடியில் குறைவாக இருக்குன்னா சில சிம்டம்ஸ் தெரியும். ஸோ அந்த சிம்டம்ஸை வச்சு நம்ம ப்ரோட்டீன் அப்படின்னு சொல்லும்பொழுது நம்ம பாடியில் மசில்ல இருந்து ஹேர் க்ரோத் வரைக்கும், ஸோ செல்லோட ஒவ்வொரு மெட்டபாலிசம் நடக்கிறதுலேருந்து நம்ம பாடியில் கழிவுகள் வெளியேறது எல்லாத்துக்குமே ப்ரோட்டீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம். ம்.
ஸோ ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சி இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ ரீசனே தெரியாமல் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஸோ ப்ரோட்டீன் தான். ஸோ ப்ரோட்டீன் இல்லைன்னா இந்த மாதிரி ஹேர் ஃபால் ஆகிறதோ இல்லை ஸ்கின் வந்து திடீர்னு ஒரு ஏஜ்டு லுக் தெரியறது நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது எல்லாமே ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சினால வர்றது. ஒரு சிலருக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா மேம், அதாவது தசை சூம்பல் நோயின்னு சொல்லுவாங்க, மயோசிட்டிஸ்ன்ற ஒரு கண்டிஷன் இப்போ பிரபலமாக நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு.
ஆமாம். ம்.
ஸோ மயோசிட்டிஸ்ன்றது நார்மலாக இன்ஃப்ளமேஷன் ஆஃப் the மசில்ஸ்ன்னு சொல்லுவோம். மசில்ஸில் ஏற்படக்கூடிய ஒரு இன்ஃப்ளமேஷன். ஸோ அதில் அழற்சி ஏற்படும் போதோ இல்லை திடீர்னு நல்லா இருப்பாங்க, உடல் ஏதாவது ஒரு பார்ட் மட்டும் எனக்கு குறைஞ்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்போது தசைகள் சூம்பல் ஏன் ஏற்படுது? எல்லாமே புரோட்டீன் குறைபாடுனால. அப்போ புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு நாளைக்கு அடல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் 50 கிராம்ஸாவது நிச்சயம் புரோட்டீன் வந்து ஒரு நாளைக்கு நம்ம எடுக்கணும்.
கண்டிப்பாக. இப்போ புரோட்டீன் சம்மந்தப்பட்டதெல்லாம் என்னென்ன இருக்குது?
ஸோ இந்த உணவுகள் பொறுத்த வரைக்கும் இதில் ரெண்டாக டிவைட் பண்ணலாம். நான் வந்து வெஜிடேரியன், நான் வந்து நான்வெஜ் சாப்பிடுவேன் அப்படின்னு டிவைட் பண்ணும்பொழுது வெஜிடேரியனில் எது எதெல்லாம் ரிச் ப்ரோட்டீன் சோர்சஸ் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ நான்வெஜ்னால் பொதுவாக நம்ம வந்து எல்லாமே எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ ரெட் மீட் சாப்பிட்றவங்க, லிவர் சாப்பிட்றவங்க இருப்பாங்க, ஃபிஷ் எடுத்துக்கலாம், எக் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இதில் எல்லாமே ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. அதுவே வெஜிடேரியன் பக்கம் வந்தோம்னா டெய்லி நம்மளால் நான்வெஜ் எடுக்க முடியாது. ஸோ கட்டாயம் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இந்த ப்ரோட்டீன் எது எதுலலாம் இருக்குது.
ஆமாம்.
ஸோ காலையில் டயட் எடுக்கும் போதே நம்ம ப்ரோட்டீன் ரிச் ஃபுட்டாக நம்ம எடுத்துட்டோம்னா அன்றைய நாள் ஃபுல்லாக நம்ம வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம். ஆக்சுவலாக புரோட்டீனால தான் வந்து போனுக்கு சரியாகுது.
கண்டிப்பாம்மா.
முடி குறைபாடு இருந்தாலும் அதுக்கு தான் புரோட்டீன் தான் தேவைப்படுது. உடம்புக்கு எல்லா ஹெல்த்துக்குமே புரோட்டீன் தான் முக்கியம் இல்லையா?
கண்டிப்பாம்மா, புரோட்டீன் தான் முக்கியம். இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம ஹெல்த்தியாக கண்ணு விழிச்சிருக்கிறோம். ஒரு சிலருக்கு கண்ணிலேயே ட்ரைனஸ் வந்துடுது.
ஆமாம்.
கண்ணு ட்ரைனஸுக்கு ட்ராப்ஸ் போட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வாயில் வந்து ஒரு கசப்பு தன்மை வருதுன்னா லிவரில் ப்ராப்ளம் இருக்குது. லிவர் நல்லா ஃபங்க்ஷன் ஆகணும்னா ப்ரோட்டீன் இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ ப்ரோட்டீன் ரிச் ஃபுட் காலையில் என்னென்ன சாப்பிட்ணும்?
ம்.
இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் ஜிம்முக்கு போகிறேன், ஸோ ப்ரோட்டீன் நிறைய சாப்பிட்ணும், ஸோ ப்ரோட்டீன் ஹெல்த் மிக்ஸ்லாம் நான் நிறைய சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அது வந்து எந்த அளவுக்கு நேச்சுரலான ப்ரோட்டீன் அப்படின்றது நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது பெஸ்ட்.
ஆமாம். இப்போ புரோட்டீன் சாப்பிட முடியல, காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கரெக்டாக வாங்கி சாப்பிட முடியல, வீட்டில் வந்து சிக்கனு மீன் அதெல்லாம் கரெக்டாக வாங்கி எங்களுக்கு அந்த புரோட்டீன் ஐட்டம்ஸ் எது எதுன்னு தெரியல, சாப்பிட முடியல அப்படின்னா அந்த புரோட்டீனுக்குன்னு உங்ககிட்ட ஏதாவது நல்ல ஒரு இது இருக்கா?
கண்டிப்பாக இருக்கு மேம்.
ம்.
என்னன்னு பார்த்தோம்னா ப்ரோட்டீன் எது எதுலலாம் இருக்கோ அதை வந்து செலக்டடாக எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி நம்ம ப்ரோட்டீன் மில்க் ஷேக் மாதிரி கொடுத்துட்ருக்குறோம்.
ம். ம். ம்.
ஸோ அந்த பவுடரை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கலாம். அப்போ ரிச் ப்ரோட்டீன் எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த முளைக்கட்டிய பயிறு வகைகள். ஸோ டெய்லி காலையில் நம்ம என்ன பண்ணலாம்னா ஏதாவது முளைக்கட்டிய பயிறு வகைகள் எடுக்கும்போது ரிச் ப்ரோட்டீன் சோர்ஸ்னு சொல்லலாம்.
ம்.
லேடிஸ்க்கு ஸ்பெஷலாக அந்த கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முளைக்கட்டி இதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் டெய்லி. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கொஞ்சம். ஸோ பனானா ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ டெய்லி காலையில் இந்த கார்போஹைட்ரேட்ஸ் ஃபுட் நிறைய எடுக்கிறதுக்கு பதிலாக ப்ரோட்டீன் சோர்ஸ் நிறைய எடுத்தால் நம்ம எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். அப்போ முளைக்கட்டிய தானியங்கள் ரொம்ப முக்கியம், மில்லட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அந்த சிறுதானியங்களோ நம்மளுடைய ரெட் ரைஸோ இதில் நம்ம உணவுகள் எடுக்கும்போது இதில் ப்ரோட்டீன் நல்லாவே பேலன்ஸ் ஆகுது. இன்னும் ஒரு சிலருக்கு என்னென்னா ப்ரோட்டீன் லீக்கேஜ் இருக்கும். ஸோ யூரின்ல ப்ரோட்டீன் லீக்கேஜ் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வெயிட் லாஸ் ஆகுது.
ஆமாம்.
ஸோ இதையும் நம்ம ரெகுலராக பார்த்துக்கணும். ஸோ யூரின்ல வந்து ஒரு ஃபோமி யூரின் வருதா, நுர வர மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கணும். அப்போது ரெகுலராக நம்ம ப்ரோட்டீன் எதில் எடுக்கணும்? ஸோ வெஜிடேரியன் சோர்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சீட்ஸ், விதைகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதில் ரிச் ப்ரோட்டீன் இருக்குது. ஃப்ளாக் சீட்ஸில் இருக்குது, பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கலாம், ஆல்மண்ட் எடுத்துக்கலாம், குக்கும்பர் சீட்ஸு. ஸோ இந்த மாதிரி சீட்ஸ் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி இந்த சீட்ஸ் எடுக்க எடுக்க ப்ரோட்டீன் நமக்கு ரிச் சோர்ஸாக கிடைக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஹெல்த் மிக்ஸாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ கிட்ஸுக்கு தனியாக, டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு தனியாக, வெயிட் லாஸ் பண்ணணுமா அதுக்கு தனியாக. ஸோ அந்த மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னால் மெயினாக க்ளூட்டன் ஃப்ரீ ஹெல்த் மிக்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம் மேம்.
ஏன்னா யாருமே இப்போ வந்து எல்லாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே வேலைக்கு போயிடுறாங்க, ஈவினிங் தான் வராங்க.
ஆ கண்டிப்பாக பிஸியா. ஆ
யாருக்கும் இந்த பயர் வாங்கி முளை கட்டுற அளவுக்கு யாருக்கும் பொறுமை கிடையாது.
டைம் இல்ல. கரெக்ட்.
நீங்கள் இந்த சீட்ஸ் எல்லாம் சொல்கிறீங்கல்ல, இது எனக்கே கூட ஆசையாக தான் இருக்குது. ஆனால் இது எங்கே போய் வாங்கணும், எப்போ வாங்கணும், இதெல்லாம் நம்மளுக்கு தெரியறதில்ல.
ம்.
இதை ட்ரை பண்ணி பவுடர் பண்ணுறதுக்கெல்லாம் யாருக்கும் பொறுமை கிடையாது.
ஓகே.
பெஸ்ட்டு நீங்கள் என்னென்ன வச்சுருக்கீங்களா, அது வந்து மக்களுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும்.
ம். கண்டிப்பா மேம். நான் சொன்ன மாதிரி கிட்ஸுக்கு தனியாக ப்ரோட்டீன் மிக்ஸ் வச்சுருக்கோம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணணுமா, இந்த ஹெல்த் மிக்ஸோட டீடாக்ஸ் டீயும் இருக்குது வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி இருக்குது. ப்ளஸ் இதில் ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அதை பேஸ் பண்ணி மெடிசனும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா அஸ்வகந்தா, சதாவரி, சீந்தில், அதிமதுரம், இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி மெடிசன்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக, அதுவும் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரி தான். ஸோ அப்படி எடுக்கும்போது பாடியில் இருக்கிற டாக்ஸின்ஸும் நமக்கு ரிமூவ் ஆகுது, ப்ரோட்டீன் டிஃபிஷியன்சியும் நமக்கு சரியாகுது அப்படின்னு சொல்லலாம்.
மேம், ரொம்ப அழகாக புரோட்டீனை பற்றி சொன்னீங்க.
சொல்லுங்க.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து புரோட்டீன்னா என்ன, புரோட்டீன் சாப்பிட்றதுனால நிறைய விளைவுகள் என்னன்றது நிறைய பேருக்கு, எனக்கே கூட சில நேரத்தில் தெரியறதில்ல. அதை அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த பயிர்கள்லாம் வாங்கி இது முளை கட்டி நீங்கள் சொன்னீங்கல்ல, இதெல்லாம் வந்து யாருக்கும் பண்ணுறதுக்கு இப்போ டைம் இருக்குமான்னு தெரில. பட் அதை விட பெஸ்ட்டாக உங்ககிட்ட பவுடரே கிடைக்கும்போது it's very benefit இல்லையா? அது ரொம்ப சந்தோஷம்.
டெஃபினெட்லி.
புரோட்டீனை பற்றி நிறைய விஷயம் நான் உங்ககிட்ட இருந்து நானும் தெரிஞ்சுக்கிட்டேன், மக்களும் தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் எல்லாரும் வந்து புரோட்டீன்னா என்ன, புரோட்டீனில் நம்மளுக்கு என்னென்ன விளைவுகள், நமக்கு என்னென்ன நல்லது அப்படின்றத நீங்களும் தெரிஞ்சிருப்பீங்க. ரொம்ப சந்தோஷம். யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நேராக நம்ம நித்யா மேம்கிட்ட கன்சல்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இப்போ நிறைய விஷயம் நல்ல டாக்டர் கிடைக்காம நிறைய பேர் வந்து ப்ராப்ளமில் இருக்காங்க. இவங்க வந்து அதாவது என்னென்னா, சித்தா வந்து சித்தால பல விஷயங்கள் இருந்தாலும் சித்தா வந்து சீக்கிரமாக குணமாகும். சித்தா வந்து இயற்கை, அது வந்து நேச்சுரலான ஒரு மெடிசன்ஸு. அதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் நல்லது. Thank you. உங்களால் நானும் நிறைய விஷயம் ப்ரோட்டீனை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் மேம் கிட்ட இருந்து. அடுத்த பதிவில் இன்னும் வேறு ஒரு நல்ல விஷயத்தை நம்ம பேசுவோம் மேம்கிட்ட. Thank you.